வணக்கம். இது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ். முடக்கருத்தான்னு சொல்லுவாங்களா, முடக்கருத்தான் அந்த கீரையை பாருங்கள். இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு கொதிக்க வச்சு 2 டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு கரெக்டாக ஒரு டம்ளர் வச்சா இந்த தண்ணி எடுத்து ரொம்ப வலி ஜாஸ்தியாக கால் வலி, கை வலி, வாய்வு வந்து அதிகமாகிடுச்சுன்னா அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க வலிலாம். அதனால் நம்ம இதை வந்து ஒரு வாரம் எடுத்துக்கினா சரியாக போயிடும். இது இல்லாத ஒரு முக்கியமான வைத்தியங்க. ஒரு இது சொல்ல மறந்துட்டேன். நேற்று போட்டேன் இல்லைங்களா, பாம்பு ரெண்டும் இழைஞ்சின்னு இருக்கிற மாதிரி. அதை வந்து நான் எதுவும் சொல்லாமல் அப்படியே டக்குன்னு அவசரத்தில் வந்து போட்டு விட்டேன். பார்த்த உடனே இழஞ்ச நேரத்துக்கு தெரியல, இடத்த தான் போட்டு விட்டேன். ஆனால் வந்து அதில் என்னன்னாக்கா, பாம்பு ரெண்டும் இழைஞ்சதுன்னா தோஷம் பெரும்பகுதி எல்லாருக்குமே தோஷம் வீட்டில் எப்படியும் இல்லாமல் இருக்காது. தோஷம் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு துணி அது மேலே போட்டு மஞ்சத்தூள் நல்லா நனைச்சிட்டு அதை துணியை அது மேலே போட்டு விடணும். அதை போட்டு எடுத்து எடுத்துன்னு வந்தாக்கா நம்மளுக்கு தோஷம் உள்ளவங்களுக்கு தோஷம் நீங்கிடும். அதை வீட்டில் வச்சு இது பண்ணுவாங்க, பூஜை செய்வாங்க. இது எல்லாருக்குமே உண்டானதுங்க. அதுவே வந்து நேரடியாக நம்ம அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் நீங்கிடுங்க. அதனால் எல்லாருமே அதை அது தெரியாது, வெத்தலை செடி மாதிரி இருக்கும் அது. நான் ஏதோ வெத்தலை செடி, நீங்கள் கொஞ்சம் பிஸியாகிறவங்களாம் சரியாக கவனிக்க மாட்டாங்க. கொஞ்சம் நேரம் பார்த்தோன்னே வெத்தலை செடி தானே தெரியுதுன்னு தள்ளி விட்ருவாங்க. இல்லைங்க, கொஞ்சம் நேரம் நல்லா கவனித்து பாருங்கள். 2 பாம்பும் இழையிறது அதில் அப்படியே இருக்கும். அதை தயவுசெய்து தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் காட்டுங்க. கொடானம் அது வெத்தலை செடி உள்ளார பாம்பு எழையுதுன்னா அது ரொம்ப கொடானம் கோடி பார்க்க வேண்டிய இதுங்க. அது எல்லாருக்கும் ஒரு நன்மை தானேங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களாம் பார்க்க சொல்லுங்கள், அனுப்பி விடுங்க. பாய்.